Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முளைகட்டிய பச்ச பயறு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. குக்கர்லேயே நம்ம வச்சு எடுத்துடலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 15 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இந்த குருமா ரெடி ஆயிரும். அது மட்டும் இல்லைங்க, நல்லா ரிச் ப்ரோட்டீன் ஃபைபர் நிறைஞ்ச குருமாவை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சூடாக இருக்கிற சப்பாத்தி, பரோட்டா, ஏன் சாதத்து கூட கூட இந்த குருமா நல்லாவே சூட் ஆகும். வாங்க இந்த சூப்பரான பச்சை பயிறு முளைக்கட்டிய குருமா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 200 கிராம் அளவுக்கு பச்சை பயிரை முளைக்கட்டி அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். 200 கிராம் பயருக்கே பார்த்தீங்களா எவ்வளோ அளவுக்கு நம்மளுக்கு முளைக்கட்டி வந்திருக்கு. நல்லா பெரிய பவுல் அளவுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா. எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு 200 கிராம் பயரை எடுத்துட்டு நல்லா தண்ணியில் ஒரு 2-3 தடவை அலசிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பயிர் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா காட்டன் துணியில் அந்த பயிரெல்லாம் போட்டு நல்லா டைட்டாக கட்டி நீங்கள் ஒரு பாக்ஸில் வச்சுருங்க. ஒரு 2 நாளைக்கு நீங்கள் வச்சிங்கனாலே இந்த மாதிரி சூப்பராக உங்களுக்கு வந்துடுங்க. இப்போ நம்ம குருமாக்கு அரைக்க வேண்டியதுன்னு பார்த்தலாமா? ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 பூண்டு, ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 2 பட்டைத்துண்டு, 2 ஏலக்காய், இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை வேண்டவங்க 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய்யோ எந்த எண்ணெய்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரிஃபைண்ட் ஆயிலில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாவை 2ஆக கீறி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாவையும் ஒரு 2 தடவை நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நான் 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த தக்காளி நல்லா வந்து கம்ப்ளீட்டாக வதங்குறதுக்காகவும் இந்த குருமாக்காக தேவையான உப்பை நான் இங்கேயே சேர்த்துறேன். நல்லா 1 டீஸ்பூன் நிரம்ப சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா தக்காளியும் நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கிரும். இதுக்கப்புறம் நம்ம மசாலா பவுடர்லாம் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காகவும் நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கம்மியாக வேணால் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எனக்கு அடியில் மசாலா எல்லாம் ஒட்டுற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா தேங்காய் விழுது, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜார்லேயும் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அலசி சேர்த்துக்கிறேன். அந்த கரெக்டான பக்குவத்துக்காக உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமான சேர்த்துறாதீங்க. நான் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம முளைக்கட்டி வச்சோம் இல்லையா பச்சை பயிறு, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம குக்கரை வந்து மூடி வச்சு விசில் போட போகிறோம். கரெக்டாக ஒரு 3 விசில் வச்சிங்கன்னா பயிர் நல்லா வெந்துடும். அதே மாதிரி நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட தேங்காவோட பச்சை வடை எல்லாம் போய் நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்துருங்க. இப்போ வாங்க விசில்லாம் அடங்கி நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிடலாமா? ஓப்பன் பண்ண உடனே அந்த குருமா வாசனை அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருந்தால் சூப்பராக தானே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த முளைக்கட்டிய பச்சை பயிறு குருமாவை செஞ்சு பாருங்கள். கடைசியாக இந்த குருமாவில் நல்லா கை நிறைய கொத்தமல்லி தழை தூவி நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.